One knot is equal to one point eight five two kilometre per hour. இப்படிதான் கப்பலோட வேகத்தை முந்தைய காலங்கள்ல கணக்கிட்டாங்க. ஆனா தற்போதைய தொழில்நுட்பங்களோட வளர்ச்சியால எளிமையா ஐபிஎஸ் சொல்லப்படுற அமைப்போட உதவியால கப்பலோட வேகத்தை மாலுமிகள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. பழைய காலத்தை விட ரொம்ப துல்லியமா கப்பலோட வேகத்தை காட்டுற தற்போதைய ஐபிஎஸ் அமைப்புல டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் மற்றும் சேட்டலைட் போன்றது முக்கிய பங்கு வகிக்குது. இருந்தாலும் கூட நாட்டளவிலேயே தான் கப்பலோட வேகம் இன்னைக்கும் கணக்கிடப்படுது. அதிகமான எண்ணிக்கையில கண்டெய்னர் பெட்டிகளையும் அதிக எடை கொண்ட பொருட்களையும் ஏற்றிட்டு போகிற சரக்கு கப்பல்கள் பதிமூணுல இருந்து அதிகபட்சமா பதினஞ்சு நாட்டுகள் வரையிலான வேகத்துல பயணிக்குது. அதாவது இருபத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்துல இருந்து அதிகபட்சமா மணிக்கு இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்துல தான் போகுது. ஆனா அதுவே எண்ணெய்களை ஏற்றிட்டு போற பெரிய டேங்கர் கப்பல்களா இருந்தா பதிமூணுல இருந்து பதினேழு நாட் வேகத்திலையும், ஆட்டோமொபைல் வாகனங்களை ஏற்றிட்டு போகிற கப்பல்களா இருந்தா பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு நாட் வேகத்திலையும், விஐபிகள் மற்றும் செல்வந்தர்கள் பயணிக்கக்கூடிய லக்ஸரி கப்பலா இருந்தா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாட்டு வேகத்திலையும் தான் பயணிக்குது. அப்படி பார்த்தா சொகுசு கப்பல்களோட அதிகபட்ச வேகமே நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று கிலோமீட்டர் தான்.